Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
இந்த jeeva samadhi அப்படிங்கிறது என்ன?
இறந்ததற்கு பிறகும் அந்த உடலில் ஏதோ ஒன்று. இப்போ ஒரு பெருங்காயம் ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சிட்டோம், பெருங்காயம் காலி ஆகிடுது, ஆனால் அந்த டப்பா மட்டும் வாசமாக இருக்கும். அண்ணன் சுவாமிகள்னு ஒரு சித்தர் இருந்தார். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கதவு கீழ் துவாரத்திலிருந்து எறும்பு சாறை சாறையாக போகுது. நிறைய எறும்புகள் சாறை சாறையாக போகும் பொழுது இது ஏதோ ஒரு தப்பு நடக்குது. ஜன்னலை உடைத்து ஓப்பன் பண்ணி பார்த்தாங்கன்னா அங்கே ஒரு பிரகாசம் மட்டும் தெரிந்தது. ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் மனித உடலோடு வாழ்ந்தார். மூன்று இடங்களிலும் ஒரே நேரத்தில் தான் சமாதி அடைகிறார். போன வருடம் குரு பூஜைக்கு முதல் நாள் அவருக்கு வைத்து படைத்து வழிபட்ட அந்த பொங்கல் பிரசாதம் இன்னைக்கு தான் எடுக்கிறாங்க. இது சுட சுட இப்போ வச்ச மாதிரியே இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய அந்த பூசாரிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட வேண்டி விரும்பி, அதாவது கட்டளை இடாமல் பணிந்து அதை நான் வந்து தொட்டு வணங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதை எடுத்து கையில் கொடுப்பாங்க. ஒரு பிரம்பு அதிகபட்சம் நானூறு கிராம் இருக்குமா? ஆனால் நீங்கள் எந்த அளவிற்கு பாவி என்பதை அந்த இடத்தில் உணர்ந்து கொள்ளலாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சித்தர்கள் பத்தி நம்ம நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கிறோம். அப்படி பேசிட்டு இருக்கும் போது சித்தர்கள் தொடர்புல பேசப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமாக அவர்களினுடைய அந்த இறையோடு இணைதல் அப்படின் போது jeeva samadhi அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை வந்து நம்ம பேசுறோம். இப்போவும் நிறைய பேர் jeeva samadhi அடையிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. ஆனா முன்னோர்களினுடைய ஜீவ சமாதிக்கெல்லாம் நம்ம போய் வணங்குறோம். இந்த jeeva samadhi அப்படிங்கிறது என்ன?
அதாவது ஜீவ சமாதிகள் அப்படின்னாவே அதிலே தான் த பதிலும் அதிலே வந்துடுது. இப்போ உடலை விட்டு இந்த ஜீவன் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் பிணம். ஆனால் உயிர் போனதற்கு பிறகும் ஜீவனோடு இருக்கக்கூடியது இந்த உடம்பு வந்து அழுகாமல் இருக்கணும். இந்த உடலுக்கு தேவை. அப்போ வாழ்ந்த காலங்கள்கிட்ட வந்து நிறைய தியானம் பண்ணி தவம் பண்ணி தன்னுக்கு வந்து பெரிய பேராற்றலை வந்து உற்பத்தி பண்ணியிருப்பாங்க. அதை எக்ஸ்ட்ரோபிளாசம் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அளவு கடந்த சக்திகளை தன்னுடைய உடலுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் இறந்து போகக்கூடிய நேரத்தில், இந்த உடலை விட்டு பிரியக்கூடிய நேரத்தில் பிரிஞ்சு போயிட்டு இந்த உடலில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க சராசரி. ஆனால் இறந்ததற்கு பிறகும் அந்த உடலில் ஏதோ ஒன்று. இப்போ ஒரு பெருங்காயம் ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சிட்டோம், பெருங்காயம் காலி ஆகிடுது, ஆனால் அந்த டப்பா மட்டும் வாசமாக இருக்கும். அப்போ அதுபோல் இவர்களுடைய அந்த உயிர் அந்த இதில் இல்லை அப்படின்னு நாம் நினைத்து கொண்டாலும் அந்த உடலுக்கு தேவையான ஒரு அற்புதமான ஒரு அதிசயமான சக்திகள் அவங்களுக்கு இருக்கும்.
இன்னொன்று, இவர்களுடைய உடல் பல காலங்களுக்கு அழியாமல் இருக்கும். இப்போ சாதாரணமாக ஒருத்தவங்களை போட்டு நம்ம மண்ணில் போட்டு புதைச்சதுக்கு பிறகு என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த உடல்லாம் வந்து மக்கி போயிடும். அதுக்கு இன்றைக்கி காலகட்டத்தில் இந்த விதண்டாவாதம் பேசுகிறவங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை, ஒருத்தன் இறந்து போயிட்டான் அப்படின்னா கொண்டு போய் மண்ணில் போட்டு புதைச்சி மூடிட்டு வர்றோம். ஆனால் நீங்கள் சித்தர்கள்னு சொல்லி யாரையாவது போய் சமாதி பண்ணீங்கன்னு சொன்னால் உப்பு வைக்கிறீங்க, செங்கல் தூள் வைக்கிறீங்க, விபூதி வைக்கிறீங்க, வில்வம் வைக்கிறீங்க, அதனால கூட இருக்கும். அப்படியெல்லாம் இல்லை. அப்படி இருந்தாலும் அந்த உடலை வந்து அழி கொஞ்சம் லேட்டாக அழியும், அவ்வளோதான். ஆனால் இந்த சித்தர்கள்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுக்கும் பொழுது அவர்களுடைய தவ வலிமையின் காரணமாக, தெய்வத்தினுடைய சக்தியின் காரணமாக, அவர்களுடைய சக்தியை இந்த நாட்டிற்கு இந்த உலகிற்கு வெளியில் நாலு பேர் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அந்த உடல் அழியாமல் அப்படியே தான் இருக்கும். அதில் ஜீவன் இருந்து கொண்டே தான் இருக்கும்.
உடல்ல இருக்கிற தசவாயுக்கள் அப்படிங்கிறது தான் உடலினுடைய அத்தனை விதமான இயக்கங்களுக்கும் நோய் நிலைகளுக்கும் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தசவாயுக்கள் எல்லாமே வந்து அஹ், உயிர் போறப்போ அந்த வாயுக்களும் வெளியேறும், இறுதியாக அந்த தனஞ்சயன் வாயு அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. இந்த தசவாயுக்கள் பத்தி சொல்லுங்களேன்.
இல்லை, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மை போன்ற சராசரி மனிதர்களுக்கு இது ஓகே. திருவாரூர் பக்கத்தில் புதூர் அப்படிங்கக்கூடிய இடத்துல அண்ணன் சுவாமிகள்னு ஒரு சித்தர் இருந்தார் சமீப காலத்தில். அந்த அண்ணன் சுவாமிகள் சித்தர் என்ன பண்ணுறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தியானம் பண்ண போகிறேன், என்னை யாருமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு நாட்கள் கதவை மூடிட்டு அவர் உட்காந்து தியானம் பண்ணுறார். அதுக்கப்புறம் ஒரு நேரத்தில் படுத்துடுறார், படுத்துட்டு தியானம் பண்ணுறார். இந்த இருபத்தி ஏழு நாட்களில் அவருக்கு காற்றை தவிர வேறு எதுவுமே சுவாசிப்பதற்கோ உட்கொள்வதற்கோ கிடையாது. சாப்பிட்றது என்னத்தை சாப்பிடணும்? காற்றை மட்டும்தான் சாப்பிடணும். அந்த இருபத்தேழு நாட்களுக்கு பிறகு அந்த அண்ணன் சாமியினுடைய பக்தர்களும் அவருடைய குடும்பத்தினரும் எப்படி போய் அவரை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவர் ஒரு சின்னோண்டு பத்துக்கு பத்து சைஸ் ஒரு ரூம், அந்த ரூமில் தான் அவர் இருப்பார். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கதவு கீழ் துவாரத்திலிருந்து எறும்பு சாறை சாறையாக போகுது. நிறைய எறும்புகள் சாறை சாறையாக போகும் பொழுது இது ஏதோ ஒரு தப்பு நடக்குது அப்படின்ற மாதிரி இவர்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஜன்னலை உடைத்து ஓப்பன் பண்ணி பார்த்தாங்கன்னா அவரை எறும்பு கொஞ்சம் கொஞ்சமாக தின்னுட்டு இருக்கு. என்னதான் அவர் பெரிய மகான் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் நம்மை வாழ வைக்கக்கூடியவர் அவர் தான். பக்தர்களை பொறுத்த வரைக்கும், குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய குடும்பத்தினுடைய மூத்த சொத்தே அவர் தான். எறும்பு தின்னுட்டு இருக்கு, ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, இருபத்தேழு நாள்.
கதவை பூட்டிட்டு வெளியில் வர மாட்டாங்கிறார். போனால் வந்து அவர் திட்டுவாரோன்ற பயத்தில் அப்படி பண்ணிட்டு இப்போ எறும்பு திங்குத கதவை உடச்சி அவரை போய் தண்ணி ஊற்றி தெளித்து எழுப்புறாங்க. அப்படி எழுப்பும் பொழுது பார்த்தீங்கன்னா தூக்கத்தில் இருந்து விடுபடுவது போல கண்களை கசக்கிட்டு, ஏன்னா நான் தான் டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு சொன்னேன்ல, ஏன் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துச்சார். அப்போ இந்த தசா வாயுக்கள் என்பது மனிதர்களுக்கா மகான்களுக்கா?
மனிதர்களுக்கு தான்.
அப்போ மனிதர்களுக்கு உள்ளதை வந்து நம்ம டாக்டர்கிட்ட கேட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், ஏன்னா அவங்க படித்ததை சொல்லிடுவாங்க.
ம்.
சித்தர்கள்ட்ட நாம் ப வந்து பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம், அதை நோக்கி பயணம் பண்ணலாம். அப்போது அந்த இருபத்தேழு நாட்களுக்கு பிறகு அவர் எழுந்து வந்து அந்த சின்ன ரூமில் கரண்ட் இல்லாமல், ஃபேன் இல்லாமல், சோறு இல்லாமல், சிறுநீர் கழிக்கல, மழை ஜலம் எதுவும் இல்லாமல் இருபத்தேழு நாள் இருந்திருக்கிறார். ஒரு கிளாஸ் தண்ணி கிடையாது. ஆனால் எப்பயும் போலவே எழுந்து வந்து கண்களை கசக்கிட்டு அந்த சூரியனை பார்த்து ரொம்ப நாள் இருந்துட்டேன் போல இருக்கு, அதான் கண்ணை கூசுது அப்படின்னு சாதாரணமாக சொன்னார். அப்போ இந்த மகான்களுடைய உடல் என்பது வேறு. எங்கள் நண்பர்கள் கூட சொல்லுவாங்க, கம்ப்யூட்டரில் செஞ்ச உடம்புடாது அப்படிம்பாங்க. அதை மாதிரி எந்த நேரத்திலும் எல்லா சூழ்நிலைக்கும் தகுந்தாறு போல தன்னுடைய உடம்பை மாற்றிக்கொள்கின்ற தன்மை சித்தர்களுக்கு உண்டு.
இப்ப இந்த சித்தர்களுடைய உடலோட ரகசியம் அப்படின்னு சொன்னா அதை நம்ம எப்படி பார்க்கறது, எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி எடுத்துக்கலாம்? உங்களுடைய அனுபவத்துல நீங்க ஏதாவது சித்தர்களுடைய ரக இந்த உடலினுடைய ரொம்பவே விசேஷமான தன்மை அப்படிங்கறத நீங்க நேரடியா பார்த்திருக்கீங்க?
எனக்கு தெரிந்து அப்படின்னு சொன்னோம்னா, ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜர் அவருடைய உடல் இன்னும் புதைக்கப்படவில்லை. வருடக்கணக்காக இன்னும் அப்படியே தான் இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். என்னுடைய ஆன்மீக நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குருநாதர்களுடைய சித்தர்களுடைய சமாதிக்கு போயிட்டு, அதாவது தவ வலிமையில் நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்களை பற்றி சொல்கிறேன். அவ கற்பனை இல்லை, த தியானம் பண்ணி பார்க்கும் பொழுது நேரடியாக வந்து அந்த சித்தர்கள் இருக்கக்கூடிய அந்த புதைக்கப்பட்ட இடம் இருக்குது இல்லையா, அங்கேயே தன்னுடைய ஆன்மாவையும் தன்னுடைய உணர்வுகளையும் கொண்டு போயிடுவாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு பத்து பேர் நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா, அவங்களும் நானும் எல்லாருமே சொல்லக்கூடிய கருத்து எல்லாமே ஒன்றாக தான் இருக்கும். அங்கே ஒரு பிரகாசம் மட்டும் தெரிந்தது, அது உள்ள ஒரு சூரியனை போட்டு புதைச்ச மாதிரி இருக்கு, கண்ணு கூசுது, பார்க்க முடியல. இதை மட்டும்தான் சொல்லுவோம். சரி, இது கூட நீங்கள் கற்பனையில் சொல்கிறீங்க, இல்லை கட்டுக்கதையாக இருக்கும் அப்படின்றவங்களுக்கு ஒரு தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருவாரூரில் மடப்புரம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமிகள்னு ஒரு பெரிய ஞானி இருந்தார். அவர் சித்தர் இல்லை, சித்தர்களுக்கு மேலுள்ள ஞானி.
இவருடைய அற்புதங்கள் அப்படின்றது நிறைய அற்புதங்கள், அதை சொல்லிகிட்டே இருக்கலாம். ஒரு வரியில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் மனித உடலோடு வாழ்ந்தார். நீங்கள் சிலோன் தானே, உங்கள் சிலோன்லையும் அவர் வாழ்ந்தார் நூற்று தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு. அங்கே எப்போ வாழ்ந்தாரோ அதே நேரத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய வள்ளலார் நகர்னு சொல்கிறோம் இல்லையா, மின்ட், அங்கேயும் வாழ்ந்தார் மனித உடலோடு. அதே நேரத்தில் திருவாரூர்லையும் வாழ்ந்தார், மடப்புரம் அப்படிங்கக்கூடிய அந்த பகுதியில். எவ்வளவோ அற்புதங்களை பண்ணியிருக்கிறார், எவ்வளவோ அதிசயங்களை நிகழ்த்தியிருக்கிறார். அதை இன்னொரு எபிசோடில் பார்க்கலாம். ஆனால் இவர் மூன்று இடங்களில் வாழ்கிறார் இல்லையா, இங்கே இருக்கும் பொழுது அங்கே இருக்க மாட்டார், அங்கே இருக்கும்போது இங்கே, அதை மாதிரிலாம் இல்லை. மூன்று இடங்களிலும் ஒரே நேரத்தில் வாழ்ந்து பல்வேறு அதிசயங்களை அவர் நிகழ்த்தியிருக்கிறார். அதற்கு பிறகு அவருடைய அந்த jeeva samadhi அடைகின்ற அந்த ஒரு நாள் வருது, ஆவணி மாதத்தில். மூன்று இடங்களிலும் ஒரே நேரத்தில் தான் சமாதி அடைகிறார். சிலோன்லையும் அப்படித்தான், சென்னையில் இருக்கக்கூடிய வள்ளலார் நகர்லையும் அப்படித்தான், திருவாரூரில் இருக்கக்கூடிய மடப்புறத்துலையும் அப்படித்தான். நான் மற்ற இடங்களை போய் பார்த்ததில்லை, அதாவது குரு பூஜை நேரங்களில் பார்த்ததில்லை. திருவாரூரில் குரு பூஜை நேரங்களில் நான் போய் பார்த்துருக்கேன். அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான அந்த சர்வீஸ் பண்ணக்கூடிய அவருடைய சீடர்கள்னு சொல்லியிருக்கக்கூடிய அந்த அன்பர்கள் எனக்கு கொஞ்சம் பழக்கம். அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு காலையில் குரு பூஜைனா இன்னைக்கு இரவு என்ன பண்ணுவாங்கன்னா, அவரை சமாதி செய்திருந்தாங்க இல்லையா, அதுக்கு போகிறதுக்கு ஒரு பாதை இருக்குது, ஒரு படிக்கட்டு மாதிரி இருக்கும். அதில் இறங்கி போவாங்க. அங்கே போகும் பொழுது என்ன அதிசயம் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொங்கல் எடுத்துட்டு போயிட்டு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போவாங்க. இந்த பொங்கலை அப்படியே எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. ஃபஸ்ட்டு போயிட்டு போன வருஷம் ஒரு பொங்கல் வச்சாங்க இல்லையா அவருக்கு நெய்வேத்தியத்துக்காக, அதை எடுத்துகிட்டு வந்து வெளியில் வைப்பாங்க. அந்த பொங் ஒரு வருஷம் போன வருடம் குரு பூஜைக்கு முதல் நாள் அவருக்கு வைத்து படைத்து வழிபட்ட அந்த பொங்கல் பிரசாதம் இன்னைக்கு தான் எடுக்கிறாங்க. இது சுட சுட இப்போ வச்ச மாதிரியே இருக்கும். அதுக்கு பிறகு தான் இப்போ இருக்கிற பொங்கல் எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுட்டு வருவாங்க. அப்போ அதில் ஒரு நாலு ஐந்து நபர்களை நான் வந்து மிக நெருக்கமாக சந்தித்து பேசியிருக்கேன். அவங்க எங்கிட்ட எல்லாருமே சொன்ன ஒரே வார்த்தை, அவர்களுடைய நகம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, அவருடைய முடி வளர்ந்து கொண்டே இருக்கிறது, அவர் இன்னமும் அங்கே உட்கார்ந்துட்டே இருப்பார். அதெல்லாம் நாங்கள் ஒரு செகண்டு தான் பார்ப்போம், மற்ற நேரத்தில் எங்களுக்கு ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி ஆகிடும், வச்சுட்டு நாங்கள் பாட்டில் வெளியில் வந்துடும், வந்துட்டோம்னா எங்களுடைய மயக்கம் தெளிகிறதுக்கே ரெண்டு நாள் ஆகும்னு சொல்லுவாங்க.
நாகூர் தர்கா, நாகூர் ஆண்டவர், அங்கே வந்து சந்தனம் பூசும் விழான்னு ஒன்று நடக்கும். அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த ஹஜரத்துக்களெல்லாம் வந்து எனக்கு மிக நெருக்கமானவர்கள். அங்கே அந்த சந்தனம் பூசுவதற்குனே ஒருத்தர் வந்து அதுக்குன்னு விரதம்லாம் இருந்து இருப்பார். அவர்கிட்ட பலமுறை நான் கேட்டிருக்கேன், சந்தனத்தை எடுத்துட்டு போகிறது மட்டும்தான் என்னுடைய வேலை, அங்கே நான் பூச மாட்டேன். ஏன்னா அது உள்ளே ஏதோ ஒரு சூரியன் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியும். அதை பார்த்த உடனே நாங்கள் வந்து மயங்கி விழுந்துருவோம். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு என்னை ரெண்டு பேர் தூக்கிட்டு வந்து வெளியில் போடுவாங்க. அப்போ வந்து நான் எழுந்து கடற்கரைக்கு போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதே மாதிரி அழியாத உடல் நாளுக்கு நாள் மெருகேறி ஒரு சூரியனை போன்ற பிரகாசத்தோடு அங்கே இருக்குது அப்படின்னா இது ஒரு பெரிய அதிசயம் தானே.
நிச்சயமா. அதாவது ஒரு ஒரு விஷயத்தை கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாவும் அபூர்வமாகவும் இருக்கு. கண்டிப்பா வந்து நம்ம திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளை பத்தி இன்னொரு காணொளியில ரொம்பவே விரிவாக அவர் யார், அவருடைய பிறப்பு என்ன, அவர் செய்த அற்புதங்கள் என்ன அப்படிங்கறத கண்டிப்பா பேசணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு ஒரு நேர்காணல் செய்யும் போது அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தரவும் ஒரு தூண்டுதலும் அதே நேரத்துல ஒரு கட்டளையும் நமக்கு கிடைக்கும். அதே போல இந்த கட்டளை இந்த நேர்காணல்ல நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்து வந்து சித்தர்களுடைய அமானுஷங்கள் அல்லது சித்தர்களுடைய சித்துக்கள் அப்படின்னு சொன்னா என்ன, அது நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கடந்து வந்திருக்கீங்களா, பார்த்திருக்கிறீங்களா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
சித்துக்கள் அப்படின்றது வந்து நிறைய அமானுஷ்யங்கள், அதை வந்து வார்த்தைகளால் வந்து விவரிக்க முடியாது. இருந்தாலும் நாம் வந்து ஒரு ஒரு வரியில் அதை சொல்லணும்னா, மன்னார்குடியில் பார்த்தீங்கன்னா சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் சமாதின்னு ஒன்று இருக்குது. அவர் ஒரு பெரிய சித்தர், சமீப காலத்தில் வாழ்ந்த சித்தர்கள் சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள். அவருக்கு மதுரையிலையும் jeeva samadhi பீடம் இருக்குது. இந்த சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் கோயிலுக்கு நீங்கள் வந்து விரதம் இருந்து பயபக்தியோட அந்த கோவிலுக்கு நீங்கள் உள்ளே போயிட்டு சுவாமி கும்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பயன்படுத்திய ஒரு பிரம்பு ஒன்று அந்த இடத்துல இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அந்த பூசாரிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட வேண்டி விரும்பி, அதாவது கட்டளை இடாமல் பணிந்து அதை நான் வந்து தொட்டு வணங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதை எடுத்து கையில் கொடுப்பாங்க. ஒரு பிரம்பு அதிகபட்சம் நானூறு கிராம் இருக்குமா? ஆனால் நீங்கள் எந்த அளவிற்கு பாவி என்பதை அந்த இடத்தில் உணர்ந்து கொள்றா கொள்ளலாம். நீங்கள் ஒரு ஐம்பது கிலோ பாவம் செய்திருந்தீங்கன்னா அந்த பிரம்பு ஐம்பது கிலோ வெயிட்டில் இருக்கும்.
ஒரு நூறு கிலோ பாவம் செய்திருந்தீங்கன்னா அந்த நூறு கிலோ போயிட்டு தூக்கவே முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் அங்கே இருக்கிற பூசாரி அதை அசால்ட்டாக அப்படி கையில் தான் தூக்கிட்டு வந்து க கொடுப்பார். அப்போ என்ன அர்த்தம்? அந்த பிரம்பில் கூட அதிசயங்களை நிகழ்த்துகின்ற சோட்டுக்கோள் ராமலிங்க சுவாமிகளுடைய அற்புதங்கள் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
நிச்சயமா.
அதே மாதிரி இந்த பாண்டிச்சேரியில் வந்து குரு சுத்தானந்த சாமிகள், பாண்டிச்சேரியில் அந்த கடற்கரை சாலையில் நீங்கள் போகும்போது குரு சித்தானந்த சுவாமிகள், அவர் வந்து அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சுவாமிகள்னு சொல்லுவாங்க. அந்த அகண்ட பரிபூரண யோகம் வந்து அவர் ரொம்ப பிரமாதமாக பண்ணுவார். அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த நிறைய சித்தர்களுக்கு அவர் குரு. அப்போ நீங்களே ஒரு குரு சித்தானந்த சுவாமிகளை போயிட்டு டீப்பாக வழிபட்டு பிரார்த்தனை பண்ணிட்டீங்க அப்படின்னா, இரவு நேரங்களில் அவரை நினச்சி நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அவருடைய நேரடி தரிசனம் என்பது கிடைக்காது. அந்த அகண்ட பரிபூரண யோகம்னு ஒன்று இருக்கும் பாருங்க. அதாவது தன்னுடைய கைகளை தனித்தனியாக கலட்டி போட்டுட்டு, தன்னுடைய தலையெல்லாம் கலட்டி ஒரு ஓரமாக வச்சுட்டு அப்படி ஒரு தியானம் அவர் பண்ணுவார் இல்லையா, நவகண்ட யோகம்னு சொல்லுவோம்.
நவகண்ட யோகம் அப்படின்னுவாங்க.
அதை வந்து அகண்ட பரிபூரணம் அப்படின்றத ஒரு தூய வார்த்தை. இந்த காட்சியை தான் எல்லாருக்கும் கொடுக்கிறார் அங்கே. அது சும்மா போய் எனக்கும் காட்சியை கூட அது இல்லை, உண்மையான பக்தியோடு உள்ளவர்களுக்காக பேசிகிட்டு இருக்கேன்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.